பதினாறாவது மாமன்னர் பாண்டியாபதி தேர்மாறன் இருநூற்றி எழுபத்தி மூன்றாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாநில INTUC பொதுச் செயலாளர் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள் சாமி அவரது நினைவிடத்தில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய காங்கிரஸ் ஒர்க்கர்ஸ் கமிட்டி தூத்துக்குடி மாவட்ட தலைவர் ஜெயக்கொடி, வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் டேவிட் பிரபாகரன், மாவட்ட பொதுச் செயலாளர் இக்னேசியஸ், மீனவர் அணி Michael Cruz, Roosevelt, A I C W C Mahila Congress மாவட்ட துணைத் தலைவி இசக்கியம்மாள், சேகர், பிரைநாத், நெல்சன், சுரேஷ்குமார், முருகேசன், முத்துராஜ், வழக்கறிஞர் Selvam, S M T Sundararajan, I N T U C சார்ந்த சிவலிங்கம், முத்து, ரமேஷ், பாலன், கிரிதரன், பிரபு மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸைச் சேர்ந்த ஜெயசிங், தியாகு, விஜய், திவாகர், துரை மற்றும் ரகு, அபிஷேக், திருமணி, சுபாஷ், சுந்தர், முருகதாஸ், முருகேசன், முத்து, சுரேஷ், மணி, குமார் ஏராளமான தேசிய தோழர்கள் கலந்து கொண்டனர்.
அருமை அண்ணாச்சி திரு ஜெயக்கொடி அவர்களே, அருமை அண்ணன் டேவிட் பிரபாகரன் அவர்களே, எங்கள் அருமை அண்ணாச்சி திரு இக்னேஷியஸ் அவர்களே, அருமை அண்ணன் சுரேஷ் அவர்களே, மிக்கேல் குரூஸ் அண்ணன் அவர்களே, முருகேசன் அவர்களே,
தயவு செய்து அனைவரும் இருக்கையில் அமருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முத்துராஜ் பிரேம்நாத் அவர்களே, எசக்கியம்மாள் அவர்களே, வரையிலே இந்த விழாவை சிறப்பாக ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் திரு கோல்டன் பரதர் அவர்களே, அந்தோணி சாமி அவர்களே மற்றும் இக்னேஷியஸ் இன்னாசியஸ் அவர்களே, வக்கீல் செல்வம் அவர்களே, இன்னாசியஸ் அவர்களே, அனைவருக்கும் அதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா இப்போ ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றேன்னா எனக்கும் பங்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன் நான். ஏன்னா எனக்கும் அந்த பங்கு தரணும், நீங்கள் கண்டிப்பாக, நாங்கள் விட மாட்டோம் கொடுக்கலனாலும். ஏன்னா எனக்கும் அந்த பங்கு உண்டு, கண் பங்கு பங்கு வேணும். எனக்கும் அடுத்த முறை இன்னும் பங்களிப்பு எனக்கும் கொடுங்க, என்னையும் ஒரு உங்களில் ஒருவனாக சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த மீனவ சமுதாயத்தை பொறுத்தவரை இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனவ சமுதாய மக்களோடு தான் சேர்ந்து தான் இந்த சமுதாய மக்களோடு சேர்ந்து தான் பழகி வாழ்ந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன். நட்புக்காக உயிரை கொடுப்பவர்கள். முதல்ல வந்து அவங்கள பற்றி சொல்லணும்னா நட்புக்காக உயிரை கொடுப்பவர்கள். நட்பு தான், நட்புக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த சமுதாயம் மட்டும்.
அனைவரும் கரவோசை எழுப்பவும்.
ஏன்னா நான் என்னோட பழகிய சிந்தாதிரை இக்னேசியஸ் ஒருத்தர் இருக்கிற அவரெல்லாம் பழகும்போது நட்புக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக பாவிப்பார்கள், உரிமையோடு பழகுவார்கள். எடுத்த உடனே பேசும்போது ரெண்டு ரெண்டு நாள் பேசுவாங்க, மூணாவது நாள் பேசும்போது ஏழாங்க வா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு உரிமையாக எடுத்துக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் இப்படிப்பட்ட வீரர்களை அடையாளம் கட்டி வெளியே தெரியப்படுத்துகிற அண்ணன் கோல்டன் பிரதர் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வேன். ஏன்னா இப்ப வரலாறை வந்து மறைக்காமல் அதை எடுத்து வெளியே தெரியப்படுத்துவதற்கு ஒரு ஒரு நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்குரிய செயல்களை செய்வதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எங்கள் அண்ணன் இக்னேசியஸ் ஆகட்டும் சரி, மற்றவர்களும் சரி, இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. நாங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சோம். இந்த இடத்துல திருப்பி சொல்கிறேன், இந்த இடத்துல தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வந்து நமது அருமை தலைவர் திரு குருஸ் பர்னாந்த் நாமத்தை வைக்கணும்னு சொல்லி முத முத குரல் கொடுத்தது நான் தான். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அண்ணன் கொடுத்தாங்க, கோல்டன் பிரதர் அண்ணன் கொடுத்தாங்க. நான் அதுக்கு வலுவான காரணங்களை வந்து பல இடங்களில் பேசியிருக்கேன். என்ன பேசியிருக்கேன்னா, பல தலைவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் வைக்கலாம் பேர். இப்போ கோயில்பட்டி எடுத்துட்டா கூட நீங்கள் வந்து ஒரு தலைவர் பேர் வைக்கணும்னா வைக்கலாம், வீரபாண்டிய கட்டபொம்மன் வைக்கலாம், கோயில்பட்டியில் வைக்கலாம், கோயம்புத்தூரில் வைக்கலாம். ஆனால் குருஸ் பர்னாந்த் அவர்களின் நாமத்தை தூத்துக்குடியை தவிர வேறு எங்கேயும் வைக்க முடியாது. தூத்துக்குடி தான் ஆப்டான இடம். அதுக்கு அதுக்கு விமான நிலையத்தில் வைக்கும்போது குருஸ் பர்னாந்த் விமான நிலையம் அல்லது குருஸ் விமான நிலையம் வைத்தால் நிச்சயமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மேலும் இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நாங்கள்லாம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மக்களின் உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும். இந்த மக்களுக்கு உரிய அங்கீகாரம் வருங்காலங்களிலே அரசியலிலே கிடைக்க வேண்டும். இந்த மக்கள் வாழ்விலே இளைஞர்கள், இந்த அதாவது தூத்துக்குடியை பொறுத்து பாருங்கள், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதிக இளைஞர்கள் இருக்க சமுதாயம் இந்த சமுதாயம் மட்டும்தான். அது உண்மை. அது நீங்கள் நல்லா இப்போ சென்சஸ் எடுத்து பாருங்கள், அதிக இளைஞர்கள் இளைஞர்கள் இருக்க சமுதாயம். குடும்பத்திற்காக கப்பலில் எட்டு மாதம் ஒன்பது மாதம் உயிராக ஓடா தேஞ்சி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வருகின்ற சமுதாயம் இந்த சமுதாயம். நான் எனக்கு என்னோட படிக்கிற பசங்க இருக்காங்க, விஜய் பரன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் குடும்பத்துக்காக வந்து கப்பல் அத்தனை வருஷம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் உழைப்பில் அது என்ன ஒரு காரியம் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை, ஒரு கடமான பொருளை வந்து ஒரு ட்ரெஸ் ஏற்றணும் இல்லை எதுனா இந்த சமுதாய மக்களை கூப்பிடுங்க, அவங்க தான் இன்றைக்கி பண்ண முடியும்னு சொல்லி திடகாத்தரமான உடலோடு ஆரோக்கியத்தோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் உழைப்பு தான் காரணம். ஆக எப்படி வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து முதலே கப்பலை லீவ் போட்டு வந்துடுவாங்களோ அதேமாதிரி இனி வருங்காலங்களில் இந்த விழாவிற்கும் முதல்ல எல்லாரும் பிளான் செய்து லீவ் போட்டு கரெக்டாக அந்த விழாவை சிறப்பிக்க எல்லாரும் வர ஒரு பெரிய விழாவாக தூத்துக்குடியிலே ஒரு பெரிய விழாவாக கண்டிப்பாக கட்டமைக்க வேண்டும். கூடிய விரைவிலே அவருக்கு ஒரு சிலையை வைக்க வேண்டும். சிலை வைத்தால் தான் வந்து அந்த சிலையிலே வந்து அவருடைய புக்கு போடணும். அடுத்து புக்கை போட்டு அவர் என்னென்ன, யார், எப்போ, என்ன, ஏது அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். வரலாறை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இளைய சமுதாயத்திற்கு, வருங்கால பள்ளி சமுதாயத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். பள்ளிகளிலே அந்த புக்லெட்டை கொடுக்கலாம், தப்பு இல்லை. எல்லா புக்லெட்டையும் கொடுத்து இப்படி இப்படிலாம் இருந்தார், இப்படிலாம் இருந்தார், இப்படிலாம் இருந்தார், நம்மளுடைய பெருமை, நம்மளுடைய வளமை, நம்ம பிள்ளை இருந்திருக்கோம். மிகவும் மிகவும் வளமையான மிகவும் செல்வந்தராக இருந்தவர்கள் இவர்கள். நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு உங்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பெரிய செல்வந்தர்களாக இருந்திருப்பீங்க. உங்கள் தாத்தா காலத்துல எல்லாமே மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தவர்கள். அதெல்லாம் வந்து வரலாறில் மறைக்கப்பட்ட உண்மை. மிக செல்வந்தர்கள் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருந்திருக்காங்க. இவங்கள வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து அவ்வளவு புரட்சி செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து பசங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு நிறைய தானம் தர்மம் செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து மாதா கோயில் எடுத்துக்கோங்க. மாதா கோயிலில் வந்து கிறிஸ்டியன்ஸ் வராங்களா இந்து வராங்கன்னு கேட்டால் இந்து தான் அதிகம் வராங்க. எங்களுக்கு தான் அதிக நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு தான் அதிக உரிமை இருக்குது அந்த கோயிலில். ஏன்னா உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் அந்த பக்கம் போகும்போது கை தன்னால் வந்துடும் இப்படி கும்பிட்றதுக்கு. ஏன்னா மாதா அவர்கள் வந்து பொதுவான ஒரு கடவுள் எங்களுக்கு. அவருங்க கிறிஸ்டியனாக எல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு மாதா ஒரு பொதுவான படிமைய மாதா ஒரு சிறப்பு, தூத்துக்குடியின் சிறப்பு படிமைய மாதா. இது வந்து இன்னைக்கு வந்து தூத்துக்குடியின் படிமைய மாதாவுடைய அருளை பெறுவதற்காக உலகம் முழுவதும் வர்றாங்க. இன்னைக்கு இப்போதான் தெரியுது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா உலகம் முழுவதும் வந்து இந்த படிமை மாதா ஆலய திருவிழான்னு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூம் கிடைக்காது எங்கேயுமே. மக்கள் அவ்வளோ அலையலையாக திரண்டு வராங்க படிமை மாதா ஆலயத்திற்கு. ஆக இந்த சிறப்புகள், இந்த சமுதாயத்துக்குரிய சிறப்புகளை வந்து இன்னும் வெளியே கொண்டு வர வேணும். இந்த மாதிரி திருவிழாக்களை நடத்த வேண்டும், இந்த மாதிரி விழாக்களை நடத்த வேண்டும், அடுத்த முறை இதோட சிறப்பாக நடத்த வேண்டும். அதற்கு எங்கள் பங்களிப்பு என்ன இருக்க வேண்டும்? உழைப்பதற்கும் நாங்கள் தயார், எல்லாவற்றுக்கும் நாங்கள் தயார், அதற்கு ஆணையிடுங்கள், நாங்கள் தயார் என்று கூறிக்கொண்டு இந்த இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் கோல்டன் அலங்கார பிரதர் அவர்கள் மகன் கோல்டன் பிரதர், எங்கள் அப்பாவுடைய நெருங்கிய நண்பர், அவருடைய மகன் அவர். எங்கள் அப்பாவுடைய ரொம்ப சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு நெருங்கிய நண்பர். அவங்க அப்பா எல்லாம் அவங்க குடும்பம் எல்லாருமே முக்கியமாக இங்கே இருக்கிற நிறைய பேரோட குடும்பங்கள் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் தான். ஆக அடுத்த வருடமும் இதோட சிறப்பாக நடத்த வேண்டும். இன்னாசிஸ் அவர்களும் அந்தோனி அவர்களும் சரி, இக்னேசியஸ் அவர்களும் சரி, எல்லோரும் சிறப்பாக நடத்த வேண்டும். நாங்களும் பங்களிப்போம், சிறப்பாக நடத்தி காட்டுவோம். அன்னாரின் புகழை நிச்சயம் பாடுவோம். அடுத்த வருடம் அன்னாருடைய புக்கு வெளியிடணும். அந்த புக்குக்குரிய பொறுப்பை நான் வேணால் எடுத்துக்கிறேன். எவ்வளோ ஆயிரம் புக்குனாலும் சொல்லுங்கள், நான் அடிச்சு தரேன். என்னோட பொறுப்பு அது. அதை நான் வாக்காக கொடுக்குறேன். புக்கு மட்டும் ரெடி பண்ணுங்கள், அதுக்குரிய வாக்காக அச்சடித்து வர்றவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். எல்லாத்துக்கும் கொடுத்து அன்னாரின் புகழை பரப்ப வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளிப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பாண்டியபதியின் வரலாறை உலகறிய செய்வோம் என்று முழக்கமிட்டு சென்று கொண்டிருக்கின்ற இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு பெருமாள் சாமி அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகள்.